ஹாய் மக்களே, இன்னைக்கு தான செட்டில்மெண்ட் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். தான செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, தனக்கு சொந்தமான சொத்தை வந்து ரத்த சம்மந்தம் இல்லை, அதாவது மகனாக இருக்கட்டும், மகளாக இருக்கட்டும், இல்லை பேர குழந்தைங்களா இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், அண்ணன் தம்பி இந்த ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், தங்கை அக்கா இப்படி இருக்கட்டும், ஸோ எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் ரத்த சம்மந்தம் இல்லை, ஓகேங்களா? சொத்துரிமை மாற்றத்திற்கு பயன்படுத்தி நம்ம அந்த பதிவு பண்ணுறோம் இல்லையா? ஸோ இந்த பதிவை தான் வந்து நம்ம தான செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தான செட்டில்மெண்ட்டில் full and full love and affection மட்டும்தான் வந்து நிறைஞ்சிருக்கும். அதாவது நான் உன் மேலே அன்பாக இருக்கேன், இந்த சொத்தை வந்து நீ ஆண்டு அனுபவிச்சுக்கலாம் அப்படின்ட்டு முழு என்னோட அன்பு பாசம் மட்டுமே வந்து அதை நிறைஞ்சிருக்கும். நான் வந்து அவங்களுக்கு வந்து நான் அதை செட்டில்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டேன் அந்த பத்திரத்தை. தென் கொஞ்சம் டேஸ்க்கு அப்புறம் சர்பதிவாளர் அலுவலகத்தில் போயிட்டு நம்ம அதை பிரேக் பண்ண முடியுமானா அதை வந்து பிரேக் பண்ண முடியாது. இந்த மாதிரியான தகவல்களை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. Thank you.